Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இத்தனை நாளா அமைதியா இருந்த மதுரை மாநகரத்தை பாஜக, இந்து முன்னணி இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரே நாள்ல இதை குஜராத், உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு பதட்டமான நகரமா இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களால இங்க நம்மளால நேர்மையா அரசியல் செய்ய முடியாது, நேர்மையா இங்க எந்த ஒரு தேர்தல் வெற்றியும் பெற முடியாது. அதனால அந்த வட மாநிலங்கள்ல செய்யற மாதிரி மத பிரச்சனைகளை, மத சீண்டல்களை, மத கலவரத்தை தூண்டினா மட்டும்தான் நம்மளால இங்க ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுங்கிறதுக்காக அதுக்கான அடித்தளங்களை இங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
தற்பொழுது இங்கு பெருந்திரளாக இந்து அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்காக கூடியிருக்கிறார்கள். இதனால ஒருவித பரபரப்பும் இப்பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. மதுரை திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக இந்து அமைப்பினர் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இது சம்பந்தமாக பல்வேறு அமைப்பினர் இந்த திருப்பரங்குன்றம் பகுதியில கூடுவதால, இஸ்லாமியர்கள் இருப்பதால இங்கு வந்து ஒருவித அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக மாவட்ட ஆட்சியர் நேற்றும் இன்றுமாக 2 தினங்களுக்கு 144 தடை உத்தரவு போடப்பட்டிருந்தார்.
இதுல பார்த்தோம்னா அங்க போராட்டம் நடத்தக்கூடிய, அங்க ஆஹோ ஓஹோன்னு கோஷம் போடக்கூடிய யாருமே மதுரை சேர்ந்தவங்க கிடையாது. இதுதான் இங்க பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் h raja, அர்ஜுன் சம்பத், இந்து முன்னணி, பாஜகன்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி 4ஆம் தேதி போராட்டம் இருக்குது, 4ஆம் தேதி எல்லாரும் ஒன்று கூடுங்கள், இயக்குனர் மோகன்ஜி உட்பட எல்லாரையுமே பேச வச்சு 4ஆம் தேதி எல்லாம் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் ஒன்று கூடுங்கள் அப்படின்னு பெரிய அளவுல அவங்க ஆர்ப்பாட்டங்களுக்கான அழைப்பு கொடுத்து கூட மதுரை மக்களுக்கு அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டல. மதுரை மக்கள் யாருமே அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆதரிக்க கூட இல்லை. ஆனா இவங்க எங்கெங்க இருந்தோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்களாம் பாருங்க, திருப்பூர்ல இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, திருநெல்வேலியில இருந்து, அது சம்பந்தமான ஆதாரங்கள் நம்ம பின்னாடி காட்டுறேன். இப்படி எங்கெங்க இருந்தோ ஆளை திரட்டிக்கிட்டு வராங்க. ஆனா மதுரை மக்கள் களத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, h raja மாதிரியான நபர்களை அசிங்கப்படுத்தி தான் இருக்கிறாங்க. நாங்க இத்தனை நாள் அமைதியா தாங்க நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். அவங்க ஒரு பக்கம் தர்கா, நாங்க ஒரு பக்கம் கோவில், நாங்க இங்க போவோம், அவங்க அங்க வருவாங்க, இப்படி எல்லாருமே ஒரு சமூக நல்லிணக்கத்தோட தான் நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். இத்தனை நாளா எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒற்றுமையா தான் நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒற்றுமையை இதெல்லாம் சிதைக்கிறதுக்காக, இவங்களோட அரசியல் நோக்கங்களுக்காக யார் யாரோ வெளியில இருந்து வந்து இங்க பிரச்சனை பண்றாங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடிய யாருமே பிரச்சனை இல்லை, நாங்களாம் ஒத்துமையா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வெளியில இருந்து வந்து பிரச்சனை பண்றாங்க. அந்த பிரச்சனைக்கு காரணம் இவங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக தான் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி மதுரை மக்கள் இதை நினைச்சு வேதனை தான் படுறாங்க.
திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள், அங்கு வாழ்கின்ற மக்கள் என்ன சொல்கிறார்கள் பார்க்கலாம்.
25 வருஷமா பண்ணோம். உண்டாக்கியிருக்கு. வீடு வாசல் வாங்கி எல்லாம் பேரன் பேத்தி எல்லாம் பார்த்தாச்சு. இப்போத்தான் என்னமோ புதுசாக இப்போ சட்டம் உண்டாக்குறாங்க.
எப்பவும் போல் அவங்க அவங்க பாட்டுக்கு போக வேண்டியது வர வேண்டியது. நாங்கள் எப்பவும் போல் எங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றதே நல்லதாக இருக்கும். எப்போவுமே அந்த காலத்துல இந்த காலத்தில் வரைக்கும் நாங்கள் ஜாதி மதம் பார்க்காம தான் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் அப்படித்தான் வாழணும்னு விரும்புகிறோம்.
ஏன்னா சுண்ணத்து பண்ண வந்து பிள்ளைய சுண்ணத்து கல்யாணம் பண்ணுறப்ப இங்கே தான் சரியா. மலையில் பல வருஷமாக கந்தி நடந்தது. நானே சுமையில் ஏற்றி பேசி விட்டுருக்கேன், நானும் போயிருக்கேன்.
எங்கள் மச்சான் மேலே அஜர்த்தா இருக்கார், 50 வருஷமாக இருக்கார். நீங்கள் நேரத்தில் 50-60 வருஷமாக இருக்கார். எந்த தடையும் கிடையாது. இங்கே உள்ள நாங்கள் கூட அதுவா அவ்வளவா சுமக்க மாட்டோம். தெருவில் முதல் வீட்டில் இருந்து கடைசி வீடு வரைக்கும் எல்லாரும் செமந்து இருக்காங்க. 50-100 நான் பேசி விடுவேன், வருவாங்க போவாங்க, எந்த தடையும் கிடையாது. தற்செயலாக 6 மணிக்கு மேலே மேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. சரி, அதுக்கு ஒன்றும் முடிஞ்சு அசால்ட்டை விட்டான். இப்போ திடீர்னு வந்துக்கிட்டு மலையை கந்திரி பண்ணக்கூடாதுன்றாங்க. என்ன காரணம் கேட்டால் காவல்துறை பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
இது வேண்டாத பிரச்சனையாக நினைக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறப்ப இதில் வந்து இப்போ கஷ்டமாக இருக்கு.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச முஸ்லீம்லாம் இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட பார்த்து பேசுறாங்க, என்ன பண்றாங்க?
அதெல்லாம் எப்பவும் போல பேசுகிறாங்க,
அப்போ அவங்க உங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிப்பீங்க?
எப்பவும் போல சாதாரணமாக பேசிக்கிறாங்க. அவங்க இங்கனக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அதை பற்றியெல்லாம் பேசலை. எப்பவும் போல வர போக பேச நல்லாயிருக்கா.
இன்னைக்கு மதுரையில் வந்து அதாவது எல்லாரும் மன அமைதியை தேடி கோயிலுக்கு போவோம். ஆனால் இன்றைக்கு மசூதியையும் கோவிலையும் வைத்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்த ஒரு சில அரசியல் இயக்கங்கள் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. இதுல உண்மையிலேயே நீங்க மதுரையில பாத்தீங்கன்னா மதுரையில பல்வேறு திருவிழாக்களின் நகரம் தான் மதுரை. அப்படிப்பட்ட திருவிழாக்கள் நகரில் வந்து எல்லா சமூகத்தினரும் எல்லா மதத்தினரும் ஒன்று சேர்ந்து தான் மீனாட்சி தேரை வடம்பிடிப்பதாக இருக்கட்டும், சித்திரை திருவிழாவாக இருக்கட்டும். சித்திரை திருவிழாவில் வண்டியூர்ல எல்லாம் இஸ்லாம் சமுதாய மக்கள் சித்திரை திருவிழாவை அவ்வளவு கோலாகலமாக கொண்டாடுவார்கள். இங்கு இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சான்களாக, ஒரு வீட்டு பிள்ளைகளாகத்தான் இங்கு நான் வாழ்ந்து வளர்ந்து வந்து இருக்கின்றோம். அந்த மசூதி இருந்திருக்கு, மசூதி இருந்து எல்லாமே இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை திடீர்னு எதுக்காக உருவானது அப்படின்றத பார்த்தோம்னா இதுல எல்லாமே அரசியல் தான் இருக்கு. இது இந்த பகுதி மக்கள் வந்து இதெல்லாம் விரும்பல. அது இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகளை மக்கள் விரும்பவில்லை.
அப்போ மதுரை மக்கள் இந்த பிரச்சனை எதுவுமே மதுரை மக்கள் விரும்பல. பாஜக செய்யக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் எதுவுமே மதுரை மக்கள் கலந்துக்கல, அதை எதையுமே அந்த மக்கள் விரும்பல. நாங்க இத்தனை காலமா ஒன்னா அண்ணன் தம்பியா மாமா மச்சான் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அங்க தர்கா கோயில் பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் நாங்க கோயிலுக்கு போயிட்டு தர்காவுக்கு நாங்க இத்தனை நாளா போயிட்டு தான் இருந்தோம். எங்க கோயில்ல எத்தனையோ திருவிழாக்கள், அங்க மதுரையில பிரபலமான கள்ளழகர் கோயில் திருவிழா, மீனாட்சியம்மன் கோயில் திருவிழா, எது நடந்தாலும் இஸ்லாமியர்கள் தண்ணீர் பந்தல் ஏற்பாடு செய்யறது, ஜூஸ் மோருன்னு ஏற்பாடு செய்யறதுன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் எங்களுக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. இத்தனை நாளா நாங்க ஒத்துமையா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இவங்க தான் தேவையில்லாத பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி மதுரை மக்கள் இந்த விஷயத்துல ரொம்பவே தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இந்த கும்பல் வெளியில இருந்து தான் எல்லாருமே வராங்க, வெளியில இருந்து தான் பிரச்சனை பண்ணணும், எதையாவது வச்சு நம்ம இங்க ஒரு அரசியல் பண்ணணும், தேவைப்பட்டா கலவரத்தையும் தூண்டணுங்கிறதுக்காக தான் இந்த கும்பல் இங்க எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருக்கு. அதனாலதான், ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க செஞ்சதெல்லாம் அப்படிதானே. கோயம்புத்தூர் மாதிரியான பல இடங்கள்ல எவனோ ஒருத்தன் கந்து வெட்டி பிரச்சனையில செத்து போயிருப்பான், கள்ளக்காதல் பிரச்சனையில செத்து போயிருப்பான், கொலை பண்ணியிருப்பாங்க. ஆனா அதெல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் வெட்டிட்டாங்க, இஸ்லாமிய தீவிரவாதிகள் குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை வச்சு எத்தனையோ பிரச்சனைகள் பண்ணி அதன் மூலியமா பல கலவரங்கள்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
அப்ப இந்த மதுரை இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ண வாய்ப்பு இருக்கு, இந்த கும்பல் அப்பேற்பட்ட கும்பல் தான், பிரியாணி அண்டாவை திருட்டிட்டு போன கும்பல் இவங்களுக்கு வரலாறு இருக்கு, அதனால இந்த திருப்பரங்குன்றத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துவாங்கன்றதாலதான் மதுரை காவல்துறை சார்பில் மதுரை அந்த மாநகரமே 144 தடை உத்தரவு, வெளியில இருந்து யாருமே இங்க உள்ள வர முடியாத அளவுக்கு மதுரை மாநகரையே ஒரு 144 தடை உத்தரவு செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் இந்த கும்பல் பல ஊர்ல இருந்து பல இடங்கள்ல வந்துட்டு இருக்காங்க. அதோட தமிழ்நாடு அரசு சார்பில் எந்த ஊர்ல இருந்து இங்க யார் யாரெல்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு வராங்களோ அந்தந்த ஊர்லயே அவங்கள லாக் பண்ணுங்க, மதுரையில யாருமே கால் எடுத்தே வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி பல ஊர்கள்ல இந்த சங்கிகளை எல்லாம் அந்தந்த ஊர்லயே அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடின்னு சொல்லி பல இடங்கள்ல அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப h raja அவரோட எக்ஸ்பேஜ்ல ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. இந்த மாதிரி நான் திருப்பரங்குன்றம் போக விடாத அளவுக்கு வீட்டுல வச்சு எங்களை அரெஸ்ட் பண்றாங்க, எங்களால வீடுகளே கைது பண்றாங்க அப்படின்னு சொல்லி h raja ரொம்ப குமுறிட்டு ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. அது இல்லாம இந்து முன்னணியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய காடேஸ்வரா அவருமே திருப்பரங்குன்றம் வரும்போது அவரை திருப்பூர்லயே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது மாதிரி யாரெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, அந்த அமைதியா வாழக்கூடிய மண்ணோட அந்த மகத்துவத்தை யாரெல்லாம் கெடுக்கிறதுக்காக வராங்களோ அவங்க எல்லாருமே அங்கங்க அரெஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுமே இருந்தது. உடனே இவங்களை சார்பில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளை அங்க போயிட்டு வழக்கு தொடுக்கிறாங்க. நாங்க ஆர்ப்பாட்டம் செய்யறோம், எங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தமிழ்நாடு அரசு தடை செஞ்சுட்டாங்க, தமிழ்நாடு காவல்துறை இவங்களை போராட்டம் பண்ண விடல. அப்ப நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம், ஏன்னா மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்துல மதுரை கிளையில போனோம்னா நமக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும்னு நம்பி அங்க அந்த வழக்கு போடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த நீதிமன்றத்துல நம்ம பார்த்தோம்னா மாரிதாஸ் ரொம்ப கொச்சையான, அதாவது ராணுவ தளபதி அவரு இங்க கொடைக்கானல் வந்திருக்கும் போது அங்க ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, இதுக்கு திமுக தான் காரணம் சொல்லி ஒரு வன்மத்தை பரப்பினாரு. அந்த மாரிதாஸுக்கு அங்கதான் ஜாமீன் கொடுக்கப்பட்டது. சவுக்கு சங்கருடைய குண்டாஸ் கேஸ் அங்கதான் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டுச்சு. இயக்குனர் மோகன்ஜி அவர் ரொம்ப ஒரு வன்மமான கருத்து, பழனி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மருந்தெல்லாம் கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான கருத்து போட்டாரு. அதுக்கு அவர் கைது செய்யப்பட்டாங்க. அவருமே அந்த நீதிமன்றத்துல தான் அவருக்கு தான் ஜாமீன் வழங்கப்படுது. இப்படி எல்லாமே அங்கதான் அந்த தீர்ப்பு கிடைக்குங்கிறதால கரெக்டா போய் அந்த நீதிமன்றத்துல போய் கேஸை கொடுக்குறாங்க. அந்த நீதிமன்றமும் என்ன பண்றாங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு இப்போ ஒரு அனுமதி ஒன்று கொடுக்குறாங்க. நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் வந்து எப்படி செய்யணும் தெரியுமா, ரொம்ப ரொம்ப கடுமையான ஸ்ட்ரிக்டா ரொம்ப சொல்லிட்டாங்க. நீங்க அங்க இருக்கக்கூடிய பழங்காநத்தம் பகுதியில தான் நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அந்த ஆர்ப்பாட்டம் வந்து சாயந்தரம் 5 மணில இருந்து 6 மணிக்குள்ளதான் உங்களோட ஆர்ப்பாட்டத்தை நீங்க நடத்திக்கணும். இந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு மைக்குல தான் நீங்க வந்து கோஷங்கள் போடணும். மற்ற மதங்களை தூண்டுற மாதிரி மத வெறுப்பை தூண்டுற மாதிரியான எந்த கோஷங்களும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கடுமையான ஆர்டர்லாம் போட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல தான் வெளியில இருந்து வந்த பல கும்பல்கள் அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இந்த மதுரை மாநகரத்தையே ஏதோ ஒரு பதட்டமான ஒரு நகரமா மாத்தி வச்சிருக்கிறாங்க.
இன்னும் சிலர் அனுமதியை மீறி திருப்பரங்குன்றம் பகுதியில வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க, காவல்துறை கைதும் செஞ்சாங்க. அப்போ இந்த இடத்துல நீதிமன்றம் கொஞ்சமாச்சும் யோசிக்கணுமா இல்லையா? ஏன்னா இப்ப தமிழ்நாடு அரசு எதுக்கு இந்த தடை கொடுக்குறாங்க, தமிழ்நாடு காவல்துறை எதுக்கு தடை கொடுக்குறாங்கன்னா, வெளியில இருந்து வந்து இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் செய்யறதால அமைதியா வாழக்கூடிய மக்கள் மத்தியில தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். பதிலுக்கு அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்கன்னா இந்த பிரச்சனை வேற எங்கேயோ போயிடும். அதனாலதான் தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு வழக்கறிஞர் வாதாடும் போது என்ன சொல்றாருன்னா, இன்னொரு ஒரு பாபர் மசீது பிரச்சனை உருவாகிறதுக்கு நாங்க விட மாட்டோம், இன்னொரு பாபர் மசீது ஒரு சூழல் இங்க உருவாகிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்குன்ற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாங்க. அப்ப வெளியில இருந்து இந்த மாதிரி வரதாலதான் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அங்க தடை செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா யாருமே உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்கள் யாருமே இதை போராடல. அப்ப இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு போய் ஒரு நிபந்தனையோட அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தா நீங்க மத வெறுப்பை தூண்டக்கூடாது அப்படின்னா மத வெறுப்பை தூண்டக்கூடிய கும்பல் தானே இது. தொடர்ந்து அவங்களுடைய கொள்கையை அப்படிதான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி அனுமதி கொடுத்தா அது தேவையில்லாத இங்க மாநிலத்தோட சட்ட ஒழுங்கு தான் சீர்குலைய காரணமாகும். ஆக மொத்தத்துல அமைதியா வாழக்கூடிய அந்த மதுரை மக்கள் கிட்ட இத்தனை நாள் அந்த மதுரை மக்கள் நல்லா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு தேவையான விஷயம்லாம் என்ன செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அதை இவங்களாம் இது வரைக்கும் கண்டுகிட்டதே கிடையாது. அங்க அரிட்டாப்பட்டியில அந்த மக்களுடைய வளங்களை சுரண்டக்கூடிய டங்ஸ்டன் மாதிரியான பல திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதை எதிர்த்து மதுரை மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அந்த மதுரை மக்களுடைய நல்ல விஷயங்களுக்கு இது வரைக்கும் ஒரு தடவை கூட குரல் கொடுக்காத இந்த கும்பல் இன்னைக்கு ஒரு மத பிரச்சனையை தூண்டுறதுக்காக, மத கலவரத்தை தூண்டுறதுக்காக, எங்கெங்க இருந்தோ ஆளை இறக்கிறதுக்காக ஒரு கலவரத்துக்கான இப்பேற்பட்ட சதி திட்டங்களை இவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல இவங்க கூடுதலா பயன்படுத்தக்கூடிய புதுசா ஒரு வார்த்தையை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. h raja, அர்ஜுன் சம்பத் இது மாதிரியான நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து சிக்கந்தர் மலை இல்லையா, ஸ்ரீகந்தர் மலையா. இது வரைக்கும் அப்படி யாருமே அங்க ஒரு பேர் இருந்ததில்ல, யாருமே அப்படி ஒரு பேரை பயன்படுத்தினதில்ல. மதுரையில இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த கீழே கடை வச்சிருக்கிறவங்க உட்பட எல்லாருமே சொல்றது அது சிக்கந்தர் மலைங்க, அவங்க காலங்காலமா தர்கா இருக்குது, அவங்க ஒரு பக்கம் வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க, நாங்க ஒரு பக்கம் கோயிலுக்கு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் கீழே முருகர் கோயிலுக்கும் நாங்க காலங்காலமா போயிருக்குன்னு சொல்லி அது சிக்கந்தர் மலைன்றது அந்த மாவட்டத்துல ரொம்ப பிரபலமான ஒரு இடம். இப்போ புதுசா அதுக்கு ஒரு பேரை கற்பிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இது சிக்கந்தர் மலையில ஸ்ரீகந்தர் மலைன்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரை ஒண்ணு உருவாக்குறாங்க. அர்ஜுன் சம்பத் அவரோட ட்விட்டர் பேஜ்ல இதை பதிவு போடும் போது தர்கா இருக்கக்கூடிய பகுதியில் அங்க ஒரு இடத்துக்கு பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. இந்த பெயிண்டை பார்த்துட்டு அர்ஜுன் சம்பத் என்ன சொல்றாரு, பாத்தீங்களா கோயில் இருக்கக்கூடிய மலை பகுதியில வந்து பெயிண்ட் அடிச்சு வைக்கிறாங்க, இப்படி பச்சை கலர் பெயிண்ட் வச்சு மலையை அபகரிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஒரு பொய்யான விஷயங்களை, வன்மமான கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. தர்கா அந்த மலையில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 50 சென்ட் இடம், அது வக்ஃபோட இடம், தர்கா சம்பந்தமான இடம், அது வக்ஃபோட நிலம் சொல்லி அரசு கெஜெட்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப அந்த இடத்துல அவங்க பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பயன்பாடு அமைதியா அந்த பயன்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுலயுமே வந்து அது சிக்கந்தர் மலை கிடையாது, ஸ்ரீகந்தர் மலைன்னு சொல்லி புதுசு புதுசா கதை சொல்லிட்டு வராங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், வியாசர் பாடின்னு இருக்கேன், சென்னையோட வட சென்னையோட முக்கியமான பகுதி வியாசர் பாடி. அதுல வந்து யாசர்னு ஒரு பேர் இருக்கு. யாசர் வந்து இஸ்லாமிய பேரு. அப்ப we initial கொண்ட யாரோ யாசர்னு ஒருத்தருடைய பேரு தான் அந்த யாசருக்கு சொந்தமான இடம் அது. இது வந்து வியாசர் பாடி இல்ல, we Yasar பாடி. எப்படி எடப்பாடி காட்பாடி இருக்குதோ அந்த மாதிரி இது we Yasar பாடி அப்படின்னு சொன்னா அது எப்படி ஒரு பைத்தியகாரத்தனமான கருத்தா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பைத்தியகாரமான கருத்தை சொல்லிதான் இங்க கலவரத்துக்கான எல்லா வேலைகளையும் h raja, அர்ஜுன் சம்பத் இது மாதிரியான கும்பல்கள் இங்க தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாடு அரசு இந்த இடத்துல ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த மதுரை நகரம் எப்படி இத்தனை நாள் அன்பா அமைதியா இருந்ததோ அது கடைசி வரைக்கும் தொடர்றதுக்கு தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனமா அதில் செயல்பட வேண்டியது முக்கியம். வாய்ப்பு இருந்தா இல்ல, கண்டிப்பா ரெண்டு தரப்பு மக்களையுமே, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்து சமூக மக்கள், அவங்க எல்லாரையுமே ஒன்னா சேர்த்து ஒரு சமூக நல்லிணத்துக்கான பேச்சுவார்த்தைக்கு உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்படியாவது, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அமைதியா தான் இருக்கிறாங்க. இந்து மதத்தின் பேரால இந்த மாதிரி பிரச்சனை செய்யறாங்க தெரியுமா சங்கிகள், இவங்க தான் கலவரத்துக்கான திட்டம் போடுற நேரத்துல அங்க இருக்கக்கூடிய மதுரையில இருக்கக்கூடிய இந்துக்கள், இஸ்லாமியர்கள் இவங்களை ஒன்னா அழைச்சி அவங்கள பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது உடனே செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். குறிப்பா அண்ணன் சு வெங்கடேசன், அங்க பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய சு வெங்கடேசன், இது மாதிரியான பல பேர் இதுக்கான முயற்சி செய்ய வேண்டியது இப்போ ரொம்பவே காலத்தோட கட்டாயம். எப்படி கோயம்புத்தூர்ல அந்த கார் வெடிச்சு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதோ அந்த டைம்ல இதை வச்சு ஒரு மத மோதலுக்கான எல்லா வேலைகளுமே இதே மாதிரி செஞ்சாங்க. அண்ணாமலை உட்பட எல்லாருமே அந்த மத மோதலை தூண்டுற மாதிரி செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உடனே கோயில் நிர்வாகிகளை போய் சந்திச்சு அவங்களுக்கான எல்லா மரியாதையுமே செஞ்சு, நமக்குள்ள இத்தனை நாள் இத்தனை இந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம அண்ணன் தம்பியா இருக்கிறோம், இந்த பிரச்சனையை பயன்படுத்தி இங்க மத மோதலை உருவாக்குறதுக்காக ஒரு கூட்டம் அலையுது, இதுக்கு நம்ம எக்காரணத்து கூட இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாத்துகள் எப்படி கோயில் நிர்வாகிகளை போய் சந்திச்சு உடனே ஒரு சுமூக தீர்வை ஏற்படுத்தினாங்களோ அந்த மாதிரி மதுரையில இருக்கக்கூடிய அந்த மக்களை ஒன்னா அழைச்சி, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இந்த ரெண்டு தரப்பையுமே ஒன்னா அழைச்சி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, இந்த மதுரை மட்டும் இல்ல இந்த தமிழ்நாடு இது எப்பவுமே ஒரு அமைதிக்கான மாநிலம் தான், இந்த சங்கிகள் எந்த ரூபத்துல வந்து இங்க கலவரம் செஞ்சாலும் அவங்களால ஒரு டேஷும் புடுங்க முடியாது அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.